sj Suriya எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த இயக்குனர், மிகச்சிறந்த திரைக்கதை ஆசிரியர் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டி இன்னைக்கு மிகச்சிறந்த நடிகர், இந்தியாவிலேயே மிகச்சிறந்த நடிகர்களில் ஒருத்தர் அப்படிங்கிற பேரை வாங்கியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, அவர் தங்களுடைய படங்களில் நடித்தார்னா அது நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும்னு முன்னணி ஹீரோக்களே பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு sj Suriya வந்து கமிட் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு அதகலம் பண்ணியிருக்காரு. நமக்கே தெரியும், உலகநாயகன் கமலஹாசன் கூடயே இந்தியன் 2, விஷால் கூட மார்க் ஆண்டனி, சிம்பு கூட மாநாடு, சிவகார்த்திகேயன் கூட டான், நம்ம தளபதி விஜய் கூட மெர்சல், அதுக்கப்புறம் மகேஷ் பாபுவோட ஸ்பைடர், இப்படி முன்னணி ஹீரோக்கள் எல்லாருக்கும் வில்லன் அடித்து மிரட்டி விட்டுட்டு இருக்காரு. இப்போ கூட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஜெயிலர் 2 படத்தில் வில்லன் அடிச்சிருக்காரு. இப்போ அந்த படத்தோட ஷூட்டிங் பரபரப்பாக சென்னையில் போயிட்டுருக்கு. இந்த நேரத்தில் தான் நம்ம சியான் விக்ரமுக்கு வில்லனாவே veera dheera sooran இந்த படத்தை நடிச்சிருக்காரு. மார்ச் 27ஆம் தேதி, அடுத்த வாரம் உலகம் முழுக்க இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பெல்லாம் இன்னைக்கு வந்து பல மடங்கு இருக்குது. அதற்கு காரணம் இந்த படத்தோட டைரக்டரும் மற்ற ஆர்டிஸ்டும். su arunkumar Siddha இயக்குனர், இந்த பக்கம் vikram, sj Suriya, suraj, இப்படி நடிப்பு அரக்கன்கள் 3 பேர். இந்த நேரத்தில் இதில் யார் நடிப்பில் ஜெயிச்சிருப்பாங்க அப்படிங்கிற இயல்பான ஆர்வம் நம்ம எல்லாருக்கும் ஏழுறது சகஜம்தானே. இப்போது சியான் விக்ரமே ஒரு விஷயத்த ஓப்பனாகவே போட்டு உடச்சிட்டாரு sj சூர்யாவை பற்றி. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் sj சூர்யாவோட மிகப்பெரிய ஃபேன். அவர் ஒவ்வொரு படமும் எப்படி பண்ணுறாரு, எப்படி பர்ஃபார்மன்ஸ் வெரைட்டி காட்டுறாரு அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். இதில் கூட பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் அவரை பொறுத்தவரையும் இது பர்ஃபார்மன்ஸா சார் அப்படிங்கிறாரு. ஆனால் இதுதான் பர்ஃபார்மன்ஸ்னு பார்க்குற நாங்கள் எல்லாருமே மிரள்றோம். ஆடியன்ஸ்க்கும் அந்த ஒரு ட்ரீட் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு வார்த்தை டயலாக் கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நடிப்பார். அந்த வார்த்தையவே ஒவ்வொரு எழுத்தாக டைப்பிங்கில் வந்து பிரித்து அடித்தா எப்படி இருக்கும் அப்படி வந்து ஸ்லாங் பண்ணுவார். இது மட்டும் கிடையாது, டப்பிங்லேயும் அவர் வந்து ஒரு புலி அப்படின்னு சொல்லணும். புலின்னு சொல்கிறத விட டைப்பிங் மான்ஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு வார்த்தையும் தன்னுடைய நாக்கால் டைப் பண்ணி ஆடியன்ஸ்க்கு ஒரு புதுவிதமான அனுபவத்தை கொடுக்கணும்னு மிரண்டே இருக்காரு, மெனக்கெட்டே இருக்காரு. ஸோ அப்படி அவரோட நடிப்பு அரக்கன். அவர் மட்டும் கிடையாது, அவரை சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்தையுமே அவர் நடிப்பு அரக்கனாக மாற்றிடுவார். இதுதான் எஸ்ஜே சூர்யாவோட பலம் அப்படின்னு நடிப்பு அரக்கனை பற்றி இன்னொரு நடிப்பு அரக்கன் சியான் விக்ரமே பாராட்டிருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெருந்தன்மையான விஷயம். இந்த விஷயத்தை பார்த்த sj Suriya உடனே chiyaan vikram வந்து ரொம்பவே நெகிழ்ச்சியாக வந்து கையெடுத்து கும்பிட்டு அவருடைய அந்த வாழ்த்தை வந்து வாங்கிக்கிட்டாரு, பாராட்டையும் வாங்கிக்கிட்டாரு. ஸோ sj Suriya, vikram இந்த ரெண்டு நடிப்பு அரக்கன்களோட veera dheera sooran மார்ச் 27ஆம் தேதி நாம் கண்டிப்பாக வெண்திரையில் பார்த்து ரசிப்போம். யார் வந்து பட்டை கிளப்பியிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.